பிரியமானவர்களே, ருசித்துப்பார் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? சூப்பராக எல்லாரும் இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதை அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வரும் இந்த பின்பு அவர் சொல்கிற காரியம், உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டு வந்ததை அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். நான் உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டு வந்ததை. அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் சேர்த்து கொள்ளுகிறவர். எங்க சேர்த்து கொள்வார்? என் அண்டையில். அப்படின்னா தன் அண்டையில் சேர்த்து கொள்ளுகிறவர், தன்னிடத்தில் சேர்த்து கொள்ளுகிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்னைக்கு ஆண்டவரை விட்டு தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் இன்னைக்கு உங்களை அழைக்கிறார். ஏன்? அவருடைய அண்டையில் சேர்த்து கொள்ள. அவர் சேர்த்து கொள்ளுகிறவர், யாரையும் அவர் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. பாவத்தை வெறுக்கிறவர், ஆனால் பாவியையோ நேசிக்கிறவர். எப்படியாகிலும் என் அண்டையில் வந்துவிட மாட்டானா என்று சொல்லி விரும்புகிறவர். வருகிற பட்சத்தில் அவர் சேர்த்து கொள்ளுகிறவர். யாரெல்லாம் மனம் திரும்பி ஏசப்பாட்ட போறீங்களோ அவர் உங்களை சேர்த்து கொள்ளுவார். எப்படி சேர்த்து கொள்ளுவார்? தன் அண்டையில் சேர்த்து கொள்ளுவார். இஸ்ரவேல் ஜனங்களை நான் உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதை அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சேர்த்து கொள்ளுகிறவர். இன்றைக்கு நிறைய பேர் நிறைய பேரை விலக்கி வச்சிருப்பாங்க, ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அல்ல, சேர்த்து கொள்ளுகிறவர். யாரெல்லாம் அவரிடத்துல நம்பி அவரிடத்துல ஓடி வாரீங்களோ உங்களை சேர்த்து கொள்வார். நீங்கள் கூட இளைய குமாரனை போல தூரமாய் போயிருக்கலாம், தகப்பனை விட்டு தூரமாய் போயிருக்கலாம். ஆனால் இளைய குமாரன் திரும்பி வரும்பொழுது அவன் எப்படி அவரை சேர்த்து கொள்ள சொன்னான்? பிள்ளையா சேர்த்து கொள்ளுங்கன்ட்டல்ல, வேலைக்காரர்களில் ஒருவனாக சேர்த்து கொள்ள சொல்லி தான் வந்தான். ஆனால் தகப்பனோ அவரை வேலைக்காரனை சேர்த்து கொள்ள தன் அண்டையில் தன் பிள்ளையாகவே சேர்த்து கொண்டார். இதுதான் நம்முடைய ஆண்டவருடைய ஒரு குணாதிசயம். தன் அண்டையில் சேர்த்து கொள்ளுகிறவர். சேர்த்து தூரம் எங்கேயாவது வைக்கிறவர் அல்ல, அவர் அண்டையில் வைத்துக் கொள்ளுகிறவர். நீங்கள் தூரமாக இருக்கிறீங்களா? உங்களை சேர்த்து கொள்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஏசப்பாட்டா வாங்க, ஆண்டவரே உங்களை விட்டு தூரமாக போயிட்டேன், பாவம்லாம் செஞ்சுட்டேன், தயவா என்ன மன்னிச்சிருங்க, நான் உம்மிடத்துல வர்றேன்ப்பான்னு சொல்லி இன்னைக்கு அவரிடத்துல வாங்க, அவர் உங்களை தன் அண்டையில் சேர்த்து கொள்ளுவார். ஓகே, இது ஆண்டவருடைய ஒரு செயல், ஆண்டவருடைய ஒரு குணாதிசயம், ஆண்டவருடைய ஒரு மகத்துவம். ஓகே, நாளைக்கு நம்முடைய ஆண்டவருடைய இன்னொரு குணாதிசயத்தோட உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.